கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ குழப்பலாம். தீபாய்க்குள்ள தீபாவை உட்கார வச்சுட்டாங்க. தீபா, இந்த டீபாயை நான் உருட்டுட்டுமாங்கிறாங்க. ஆ உருட்டம்மா அப்படிங்கிறாங்க தீபா. ஆ உருட்டு, உட்காந்துட்டா, நல்லா உட்காந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேகரும் ரம்யாவும் சேர்ந்துக்கிட்டு அந்த டீபாயை அப்படியே மூடி போட்டு அடிச்சதும் அப்படியே கயத்தை உள்ள விடுறாங்க. தீபாவும் உள்ள உருண்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பாதி தடம் போனதும் ரம்யா கேட்குறாங்க, தீபா நான் பேசுறது உனக்கு கேட்குதாங்கிறாங்க. ஆ நீ பேசுறது எனக்கு கேட்குதம்மா அப்படிங்கிறாங்க தீபா. அருவியில இப்ப பாதி இடத்துல இருந்து நீ மிதந்துகிட்டு இருக்கிற தீபாங்கிறாங்க. அருவியில அடிச்சுக்கிட்டு போயிருமோன்னு பயந்துக்காத, நான் கைத்தை ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு இருக்கிறேன். உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ சத்தம் போடு, ஹெல்ப்னு சத்தம் போடு, நான் கவத்து இழுத்துக்கிறேங்கிறாங்க ரம்யா. ஏண்டி அப்படின்னு நான் சொல்லுவேன்னு பாத்தியா, இங்க நடக்கிறது உண்மையான பரிகார பூஜை இல்ல. ரம்யா சொன்னதை கேட்க கேட்க தீபாவோட முகம் மாறுது. இது நான் உனக்காக செட்டப் செஞ்ச பூஜை. ஏ அம்மு நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க தீபா. ஆமாடி, இது செட்டப் செஞ்ச பூஜை தான். இந்த சாமியாரும் உண்மையான சாமியார் கிடையாதுன்னா ஏற்பாடு செஞ்ச டூப்ளிகேட் சாமியார். ஏன்டி இப்படி எல்லாம் செஞ்சேன்னு கேக்குறாங்க தீபா. ஏன்னு கேட்டா கார்த்தி எனக்கு வேணும்டி. ஏ என்னடி சொல்ற, அவர் உனக்கு வேணுமான்னு கேக்குறாங்க தீபா. ஆமாடி, கார்த்திய நான் லவ் பண்றேன். ஆமாடி, அதை நீ இருக்கிற வரைக்கும் நடக்காது, அதனால தான் நான் உன்னை க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறாங்க ரம்யா. திட்டம் போட்டு ஒவ்வொரு காயா நகர்த்தி உன் கதையை முடிப்பேன். அதனால தான் இந்த அருவியில உன்னை தொங்க விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கயித்தை விட்டுருவேன். அதுக்கப்புறம் நீ அப்படியே முழுகி போய் கடல்ல முழுகி செத்து போயிடுவேன். அப்புறம் தான் நீ கழட்டி வச்சிருக்கிற தாலியை அது உன் அத்தை கையாலேயே கொடுத்து அது கார்த்தி கையால நான் வாங்கி கட்டிக்குவேங்கிறாங்க ரம்யா. அதுக்கப்புறமா நானும் கார்த்தியும் கணவன் மனைவியா இருக்கிற காட்சியை கண்கள்லா காட்சியை நீ மேல இருந்தே எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
தீபா
இப்ப கயித்தை விட போறேங்கிறாங்க ரம்யா. ஏ ரம்யா, நான் உனக்கு என்னடி துரோகம் செஞ்சேன்னு கேக்குறாங்க தீபா.
ஏய்
இவ்வளவெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னியா, இதெல்லாம் அசிங்கமா இருக்குதுங்கிறாங்க தீபா.
ஏய்
கார்த்தி எனக்காக பிறந்தவ, முதல்ல கார்த்தியை எனக்கு தான் பார்த்திருக்காங்க, நீ இடையில வந்தவ, இல்லாம போகணும், அப்பதான் கார்த்தி எனக்கு முழுசா கிடைப்பாருங்கிறாங்க ரம்யா.
நீ ஏ
ரம்யா நீ செய்யறது பச்சை துரோகம். உனக்கு முதல்ல பார்த்திருந்தா நீ கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே.
கார்த்தி
எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் யாருக்கும் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாரு, நீ தயவு செய்து கைத்தை விட்டுறாதேன்னு கெஞ்சுறாங்க தீபா.
கார்த்தியும் சாரிடி
தீபா, உன் விதியை யாராலும் மாத்த முடியாது, நீ ஆத்தோட போகணும், நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறாங்க ரம்யா. இது நடந்தே தீரணும், நீ போய் சேரடி அப்படின்னு சொல்லிட்டு கைத்தை விட்டுறாங்க ரம்யா. தீபா அப்படியே அலறிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு அந்த டீபாய்க்குள்ள அடைஞ்சு கிடக்குறாங்க. தயவு செய்து யாராவது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் மட்டும் போடுறாங்க. ரம்யா இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவு, நான் ஜெயிச்சிட்டேன், எதிரி அவுட் அவுட்டுன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த பக்கமா தீபா பார்த்துட்டு அம்மோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரம்யா நினைவுக்கு வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்னாச்சு உனக்குன்னு கேட்குறாங்க தீபா. இல்லை, பிஸ்னஸ்ல எதிரி ஒருத்தன் இருந்தா அவனை ஜெயிக்கிற மாதிரி நான் நினைச்சு பார்த்தேன், அதனால தான் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேங்கிறாங்க ரம்யா. ஆமா, எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னே நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, நீ எப்போவாவது உன் வாழ்க்கையை பற்றி நினச்சி பார்த்தியா? இனிமேலாவது உன் வாழ்க்கையை பற்றி நினச்சி பாருங்கிறாங்க தீபா.
உன்
வாழ்க்கையை நினச்சி பாரு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைங்கிறாங்க தீபா. முறைச்சு பார்க்குறாங்க ரம்யா. கனவுல நடந்த மாதிரி நிஜத்தில் நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். தீபா, நான் கண்ட கனவு நிஜமாலுமே நான் நடத்தி காட்ட போறேன், உன்னோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடி அப்படின்னு தீபாவை பார்த்து ரம்யா மனசுக்குள்ளேயே எப்படியோ இன்னைக்கு இவ்வளோ முடிச்சிட்டு போறோம்னு நினச்சிட்டு வராங்க. கார்த்தியும் ராஜாவும் பூசாரி வீட்டை தேடிக்கிட்டு வந்திருக்காங்க. இதுதான் அந்த பூசாரி வீடான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமா மாப்பிள்ள, இந்த வீடு தான், வா போய் பார்க்கலான்னு போறாங்க. ராஜா போனதும் அந்த பூசாரியை கூப்பிடுறாங்க. வெளியில வந்த பூசாரி பார்த்துட்டு அடடே வாங்க தம்பி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்கு, யார் இந்த தம்பின்னு கேட்குறாங்க கார்த்தியை பார்த்து. இந்த தம்பி யாரும் சொல்லவே இல்லைங்கிறாங்க. இவர் தான் எனக்கு பாசு, இவர் பேர் கார்த்திங்கிறாங்க. ஓ அப்படியா, வணக்கம் தம்பிங்கிறாங்க.
ஆமா என்ன ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க பூசாரி. முனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணணுமான்னு கேட்குறாங்க. அண்ணே நாங்கள் ஒரு காரியமா வந்திருக்கோம், அந்த காரியம் நல்லபடியாக முடிச்சுட்டா முனீஸ்வரனுக்கு பூஜை பண்றோங்கிறாங்க ராஜா. பக்கத்துல சாமியார் யாராவது இருக்காங்களா, பூசாரி யாராவது இருக்காங்களா, பூஜை பண்ணனா பரிகார பூஜையெல்லாம் பண்ணனா பிரச்சனைகள் எல்லாம் தீருன்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு சாமியார் இருக்கிறதாவும் அவங்க பரிகார பூஜை பண்றதாவும் சொல்லி கேள்விப்பட்டு என் ஒய்ஃப் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அவரை தேடி நிறைய பேர் வந்திருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அப்படி யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி.
ஆ
ஆமாமா இப்படி ஒரு சாமியார் வினைதீர்க்கும் சாமியார் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறாங்க. என்னது வினைதீர்க்கும் சாமியாராங்கிறாங்க. ஆமா தம்பி, நிறைய பேர்த்தோட பிரச்சனைகள் எல்லாம் அவங்களாம் தீர்த்து வச்சிருக்காரு, அதனாலதான் வினைதீர்க்கும் சாமியார்னு சொல்லி ஒரு பேர் இருக்குன்னு சொல்றாங்க பூசாரி.
அது
அவர் சக்தி வாய்ந்த சாமியாரா இருக்கிறதுனால தான் மக்கள் அவங்கள தேடி சார சாரியா வந்துட்டு இருக்காங்க. எப்பவுமே அவங்க ஆசிரமத்துல கூட்டமாவே இருக்கும். ஆனா அவர் தான் இப்ப இங்க இல்லையேங்கிறாங்க பூசாரி. ஏய்யா இப்ப அவர் எங்க இருக்காரு அப்படின்னு கேக்குறாங்க கார்த்தி. அவர் தான் இமயமலைக்கே போயிட்டாரு, இங்க இருக்கிற ஆசிரமத்தை கூட மக்களுக்காகவே விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. சரிங்க ஐயா, அப்ப அவரை தவிர வேற யாராவது சாமியார் இருக்காங்களான்னு கேக்குறாங்க கார்த்தி. எனக்கு தெரிஞ்ச அப்படி யாரும் இல்ல. ஆமா ஏன் இவ்வளவு தூரம் அவங்கள பத்தி கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க பூசாரி. இல்லைங்க ஐயா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவர்கிட்ட பரிகாரத்தை பத்தி விசாரிக்கணும்னு கேட்டுட்டு இருந்தாரு, அதனாலதான் நாங்க இவ்வளவு தூரம் விசாரிக்கிறோம்னு சொல்றாங்க ராஜா. சரிங்க ஐயா, வேற ஒன்றும் இல்லை, நாங்க வரோம்னு சொல்லிட்டு ராஜாவும் கார்த்தியும் திரும்புறாங்க. தம்பி ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுருக்கு பையில இருந்த திருநீர் பொட்டணத்தை ரெண்டு பேர்த்துக்கும் கொடுக்குறாங்க. இந்தாங்க, நான் வணங்குற முனீஸ்வரன் உங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பான், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. தீபாவும் ரம்யாவும் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு கார் நிறுத்த சொல்றாங்க தீபா. தீபா இறங்கி ஓடி வந்து ஒரு ஓரமா நிக்கிறாங்க. என்னாச்சு தீபா, ஏன் இப்படி வந்து நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா. இல்லாம எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்கிறாங்க. என்னன்னு கேக்குறாங்க ரம்யா. இல்ல திரும்பி போய் என் வீட்டுக்காரர்கிட்ட இந்த பரிகாரத்தை பத்தி சொல்லி அவரையும் கூட்டிட்டு வந்து செஞ்சா என்னன்னு கேக்குறாங்க தீபா. தீபா நீ கார்ல ஏறினதுல இருந்தே நீ இப்படிதான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க ரம்யா. இல்லடி நான் எப்பவும் போலதான் இருக்கேன், இல்ல பரிகாரம் பண்ணும்போது அவரும் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்குமேன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க தீபா. ஏ தீபா என்ன நீ முட்டாளா, அவர் கிட்ட இருந்தாருன்னா இந்த பரிகாரமே நடக்காதுங்கிறாங்க. ஏன்டின்னு கேக்குறாங்க தீபா. அவர் தான் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்காங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அவர் இப்படி ஒரு ஆபத்தான பரிகாரத்துக்கு சம்மதிப்பாரா, உன்னை செய்ய விட மாட்டாருன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
ஆமாண்டி நீ சொல்றதும் கரெக்ட் தான், கண்டிப்பா இப்படி ஆபத்தான பரிகாரத்தை எல்லாம் அவர் செய்யவே விட மாட்டாரு. என் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு, எனக்கு ஒண்ணுன்னா அவர் துடிச்சு போயிடுவாரு. நான் மனசுல நினைக்கிறத கூட வாங்கி கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு எனக்கு அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் எனக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம், அதுக்கு கடவுளுக்கு நான் காலம்புறா நன்றி சொல்லணும். தீபா உன் ராசிக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும், பூஜைக்கு போலாவான்னு கூப்பிடுறாங்க ரம்யா. தீபாவும் ரம்யாவும் வந்து கார்ல உட்காடுறாங்க. ஏ இவ்வளவு தூரம் நீ கார்த்தியை விரும்புறியல்ல, இன்னும் கொஞ்ச நாளையில கார்த்தி எனக்கு கிடைக்க போறாரு. கார்த்தி எனக்கு கிடைக்கணும்னா உன்னை பலி கொடுக்கறதுக்கு தான் இப்ப நான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். ராஜா கார்த்திகிட்ட சொல்றாங்க, இந்த சாமியார் சொல்றதை பார்த்தா இங்க ஏதோ போலீஸ் சாமியார் சுத்திட்டு இருப்பார் போல இருக்கு, அவர் பேச்சை கேட்டு தான் தீபா சிஸ்டர் இங்க வந்திருக்கணும். சிஸ்டர் உங்க அம்மாவை பத்தி சொல்லியிருப்பாங்க, அவன் தான் ஆத்துல மிதக்கிற மாதிரி ஒரு பரிகாரத்தையும் சொல்லியிருக்கணும்.
இல்ல
தீபா ஏன் தான் இந்த மாதிரி பண்றாங்கன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி.
என்ன
மாப்பிள்ள நீயே இப்படி குழம்பி போயிருக்கிறியே, ஆபீஸ்ல வேலை செய்யும் போதும் ஃபேக்டரியில வேலை செய்யும் போதும் எத்தனை பேத்துக்கு எத்தனை பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்க, இப்ப நீயே இப்படி சொல்றியே எப்படின்னு கேக்குறாங்க ராஜா. தீபா சிஸ்டருக்கு எதுவும் ஆகாது, நம்பிக்கையோடு இரு, எப்படியும் தீபாவை காப்பாத்திடலான்னு சொல்றாங்க ராஜா. அந்த நம்பிக்கையில தான் நானும் வரேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தியும் ராஜாவும் வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. கார் நிறுத்துங்கிறாங்க. இறங்கி வந்து ஏன் நிறுத்த சொன்னீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. இந்த வழியா போதீங்கன்னா மலை பாதை தான் வரும், அதுல முட்டி மோதிடுவீங்க, நீங்க இப்படியே வந்த வழியா திரும்பி போங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த வழியா ஆறு ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாங்க, வந்த வழியா திரும்பி போனீங்கன்னா வலது பக்கத்தலையில ஆறு இருக்குதுங்கிறாங்க.
சரிங்க, இந்த பக்கம் சாமியார் யாராவது இருக்காங்களான்னு கார்த்தி கேட்கறாங்க.
எனக்கு
எனக்கு தெரிஞ்ச சாமியார் யாருமே இல்லை. ஆனா 2 நாளா சந்தேகப்படுற மாதிரி ஒருத்தர் சாமியார் மாதிரி சுத்திட்டே இருக்கான். அவனை பிடிச்சி தீர விசாரிச்சா தான் ஒரிஜினல் சாமியாரா இல்லையானே தெரியுங்கிறாங்க. சார் பொழுது சாயற்குள்ளையா வீடு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. மாப்பிள்ள அவர் சொல்றதை பார்த்தா இந்த ஆத்தோரத்தில் தான் ஏதோ டூப்ளிகேட் சாமியார் இருப்பார் போல இருக்கு. தீபா சிஸ்டரும் அங்கதான் வந்திருக்கணும். அவன் ஏதாச்சும் சிஸ்டர் பண்றதுக்குள்ளையா நம்ம போய் பார்த்தே ஆகணும், வண்டி எடுவா அப்படின்னு ராஜாவும் கார்த்தியும் அவசரமா கிளம்பி போறாங்க. தீபா ரம்யா கிட்ட சொல்றாங்க, அம்மா உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் வீட்டுல இருந்தாலும் வெளியில இருந்தாலும் கரெக்டா அவர் கண்டுபிடிச்சு சொல்லிடுவாருங்கிறாங்க தீபா. நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்குறாங்க ரம்யா.
இல்ல
நான் கிச்சனில் வேலையா இருந்தா அவர் வெளியில இருந்துக்கிட்டு நீ கிச்சனில் வேலையா இருக்கியான்னு கேட்பாரு. அதே ஷாப்பிங்ல இருந்தாலும் என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சு ஷாப்பிங்ல இருக்கிறியான்னு கேட்பாரு. எனக்கே ஆச்சரியமா இருக்கும் எப்படி இவர் கரெக்டாக சொல்றாருன்னு. அதே மாதிரி அவர் மனசுல நினைக்கிறது என்னாலையும் சொல்ல முடியும், என் மனசுல நினைக்கிறது அவரும் சொல்லுவார். ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் அப்படி ஒரு வயலன்ஸ் சீக்ரெட். இப்போ கூட என்னைய அவர் தேடி வந்தாலும் வருவார்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது அம்மாங்கிறாங்க தீபா. அடைச்சா கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்றாளே அப்படின்னு நினைக்கிறாங்க ரம்யா. ஏமா அவர் என்னை தேடி திடீர்னு அங்கே வந்துட்டா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் அப்படியே தீவாரி கட்டின மாதிரி ரம்யா திரும்பி பார்க்குறாங்க. என்னாச்சு இவளுக்கு இன்னைக்கு ஒரு மாதிரியாவே பேசிட்டு இருக்கிறாளே, இவ பேசுறதெல்லாம் பார்த்தா திடீர்னு இந்த பரிகார பூஜை வேண்டான்னு சொன்னாலும் சொல்லிடுவாளா அப்படின்னு நினைக்கிறாங்க ரம்யா. இவ பரிகார பூஜை வேண்டான்னு குறுக்க மற்றக்குள்ளையா இவ கதையை முடிச்சே ஆகணும்னு நினைக்கிறாங்க ரம்யா. அம்மா சொல்லு, அவர் ஒரு வேளை வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க தீபா.
சொல்லுமா
என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க தீபா. அவருக்கு இந்த பரிகார பூஜையை பற்றி புரிய வச்சுட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை உன்னை வச்சு நான் எப்படியும் செஞ்சிருவேங்கிறாங்க ரம்யா. ரம்யா வண்டி நிறுத்த சொல்லி நான் பிஸ்னஸ் விஷயமா ஒரு விஷயம் பேசிட்டு வந்துடுறேன்ட்டு அந்த பக்கம் போறாங்க. சேகர்கிட்ட தான் பேசுறாங்க ரம்யா வந்து. சேகர் பூஜைக்கு ரெடியாங்கிறாங்க. மேடம் நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், சீக்கிரம் வந்தீங்கன்னா பூஜையை ஆரம்பிச்சிடலாம், இருட்டாயிடுதுன்னா அது செய்ய முடியாது மேடம்ங்கிறாங்க.
இல்ல
சேகர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துருவோம், வந்ததும் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிறாங்க. சரி மேடம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு போன வைக்கிறாங்க. ரம்யாவுக்கு பின்னாடி தீபா வந்து நிற்கிறாங்க. பார்த்ததும் பக்குங்குது. என்ன ஃபோன் பேசிட்டியா அம்மான்னு கேட்குறாங்க. பேசிட்டு வா போலான்னு மறுபடியும் காரில் வந்து உட்கார்றாங்க. ரம்யாவுக்கு மறுபடியும் சந்தேகம் வருது. தீபா சொன்ன மாதிரி ஒருவேளை கார்த்தி இவளை தேடி கண்டுபிடிச்சிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. ரம்யா சந்தேகப்பட்ட மாதிரியே கார்த்தியும் ராஜாவும் தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. தீபாவை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, தேடிக்கிட்டே இருக்கிறேன்னு சொன்ன ரம்யா இப்போ கார்த்தியை நேருக்கு நேராக பார்த்தா என்ன பதில் சொல்லி சமாளிக்க போறாங்க? அந்த பரிகாரத்தை பற்றியும் பரிகார பூஜையை பற்றியும் சொல்லுங்கன்னு கார்த்தி கேட்டாங்கன்னா ரம்யா எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்க போறாங்க, எப்படி வசமா மாட்ட போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.